இந்த அப்பாவு அவங்க பேசக்கூடிய அந்த இடத்துல தெளிவு அடிக்கிற கோல் வாக்கர் கோட்சே இவர்களுடைய வழியில் வந்தவர்களை விட தமிழக இந்த அரசாங்கமும் இந்த சட்டமன்றத்தில் இருப்பவர்களும் ஒன்றும் சலைத்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக பதிவு பண்ற நீங்கள் வழியில் வந்தவர்களுக்கும் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை வெள்ள நிவாரணத்துக்கு இதுவரைக்கும் தராம இருக்கிறார பதில் சொல்லுவாரா ஆள் கிளம்பி போயிட்டு என்ன சாருக்கு தேசிய கீதம் பாடப்படவில்லை ஏதாவது ஒரு காரணம் வேணும் இல்ல அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியில பல்வேறு அண்மை செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால் தமிழகத்துடைய ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அவர்கள் சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறினார் என்ன நடந்தது சட்டமன்றத்தில் ஆளுநர் ரவி அவர்கள் சொன்ன செய்தி என்ன சபாநாயகர் அப்பாவு அவர்கள் சொன்ன செய்தி என்ன இந்த நிகழ்வினை கண்டித்து முக்கிய அரசியல் பிரமுகர்களும் அதுபோன்று இந்த நாட்டுடைய மக்களும் என்ன கருதுகிறார்கள் என்பதையெல்லாம் எல்லாம் தான் இந்த நிகழ்ச்சியிலே நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம் அப்ப ஆளுநர் ரவி அவர்கள் வெளிநடப்பு செய்தார் வெளியேறினார் அப்படின்னா என்ன நடந்துச்சு இந்த தன்மை என்பது முதல்ல வந்து சரியான ஒன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய அரசியல் அமைப்பு சட்டம் அது என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு ஆளுநராக இருக்கக்கூடியவர் அந்த மாநிலத்தை இப்ப தமிழ்நாடுனா தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய அந்த அரசாங்கம் தரக்கூடிய செயல் திட்டத்தை அந்த உரையை அவர் சட்டமன்றத்தில் வாசிக்க வேண்டும் என்பதுதான் மரபு அந்த ஆளுநருடைய உரைக்காக முன்கூட்டியே அனுப்பி வைத்து அவரிடம் ஒப்புதல் பெறப்பட்டு அதன் பிறகுதான் அச்சடிக்கப்பட்டது என்ற தகவலும் சொல்லப்படுகிறது இதையெல்லாம் தாண்டி ஆளுநர் அவர்கள் உரையை வாசிக்கக்கூடிய நேரத்தில் அதில் ஒரு சில பகுதிகளை மட்டும் சொல்லிவிட்டு மற்ற பகுதிகளை அவர் வாசிக்கவில்லை அப்ப இந்த நேரத்தில் சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்கள் எழுந்து அந்த உரையை சொல்லக்கூடிய அதனுடைய தொடர்ச்சியாக அவை முன்னவராக இருக்கக்கூடிய துரை முருகன் அவர்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடிய நிகழ்வெல்லாம் நடந்திருக்கிறது அப்போ பொதுவாக இந்த மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுடைய இந்த அரசாங்கத்துடைய வேலையை என்னன்னு பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் அவர்களல்லாது வேற கட்சி ஆட்சி நடத்துகிறதோ இந்த மாதிரி ஒரு ஆளுநர்களை அனுப்பி ஆட்சி நடத்த மக்களுக்கும் இடையூறு செய்யக்கூடிய தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறார்கள் இதுக்கு நம்ம உதாரணமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தா கேரளாவில் இதே போன்று சட்டசபையில அந்த மாநிலத்துடைய ஆளுநராக இருக்கக்கூடியவர் அவரும் இது மாதிரி வந்து வாசிக்கவில்லை இந்த மாதிரி ஒரு ஆளுநர் செய்வது என்பது சரியானது ஒண்ணு இல்லை அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே எதிரான ஒன்று அப்படின்ற தகவலை முதல் செய்தியாக நாம் பார்க்கிறோம் அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா தேசிய கீதம் வந்து பாடவில்லை முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடப்படும் அதன் பிறகு ஆளுநருடைய உரை அமைந்திருக்க வேண்டும் அதன் பிறகு இறுதியாக தேசிய கீதம் பாடுவது என்பதுதான் சபையுடைய மரபு சட்டமன்றத்துடைய மரபு என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவிக்கிறார்கள் அதனுடைய தொடர்ச்சியாக அவர் இன்னும் சொல்லும் பொழுது தமிழகத்துடைய ஆளுநர் தமிழக அரசோடு மோதல் போக்கை ஏற்படுத்திக் கொண்டிருந்தாலும் என பல்வேறு நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம் அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது மோதல் போக்கு என்பது வெளிப்படையாகவே நாட்டு மக்கள் எல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் தான் அது அமைந்திருந்தது அந்த மாதிரி நடந்திருந்தாலும் அவர்களை மாண்பாக நடத்தக்கூடிய ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு சில தகவல்களை அவரு குறிப்பிடுறாரு ஆளுநர் வந்து இன்னைக்கு சொல்றாரு தேசிய கீதம் பாடல அப்படின்ட்டு அது அவருடைய கருத்து ஆனா இந்த சட்டமன்றத்துல முதலமைச்சர்ல இருந்து அது அமைச்சர்கள் இருந்து அதே மாதிரி எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் இருந்து அனைவரும் இருக்கக்கூடிய ஒரு சபையாக இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு கருத்து வந்து இருக்கும் ஆனா சட்ட சபை மரபு என்று ஒன்று இருக்கிறது என்ன மரபு முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து அதன் பிறகு ஆளுநருடைய உரை அதன் பிறகு இறுதியாக தேசிய அரசு அந்த அறிக்கையை முழுவதுமாக படிக்க மறுத்து இவர் வெளிநடப்பு செஞ்சது என்பது சரியில்லாத ஒன்று அப்பாவு அவர்களுடைய அந்த துணிச்சல் இருக்கு பாருங்க கேரளாவில் இந்த மாதிரி நடக்கும் போது அங்க வந்து நம்மளால இதை பார்க்க முடியல ஆனா இங்க என்ன நிகழ்வுன்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் எனவும் இப்பதான் முதல் முறையாக வந்து சட்டசபைக்கு வர மாதிரி தேசிய கீதம் வந்து பாடவில்லை என்று சொல்லி அரசியல் சாசன சட்டம் கொடுத்த அந்த உரிமையும் அவர் செய்ய மறுத்து தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசாங்கம் சொன்ன அந்த தகவலையும் என்ன செய்கிறாரு அவமதித்து அந்த உரையை அவர் படிக்க மறுக்கிறார் முழுவதுமாக படிக்க வந்து மறுக்கிறார் அப்ப அந்த நேரத்துல சபாநாயகராக இருக்கக்கூடிய அவங்க அப்பாவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா மிக துணிவாக தெளிவாக அவர்கள் பதிவு செய்யக்கூடிய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும் இந்த சட்டசபையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கும் ஆனால் சட்டசபைக்கு என்று ஒரு மரபு இல்லையா அதை சொல்லிட்டு அவர் கூடுதலாக சொல்றாரு எனக்கு கூட தான் கருத்து இருக்கு இவ்வளோ பெரிய வெள்ளம் ஏற்பட்டு இத்தனை பாதிப்புகள் ஏற்பட்டது ஒத்த ரூபா கொடுத்தீங்களா இது பதில் சொல்ல முடியல எவ்வளோ பெரிய இழப்புங்க ஒரு பக்கம் முதல்ல சென்னை சார்ந்த அந்த மாவட்டங்களில் வந்து நடந்தது இதுவரைக்கும் வரலாற்றிலேயே பெய்யாத அளவுக்கு மழை பெய்தது என்று வானிலை அறிக்கை சொல்லக்கூடிய அளவுக்கு அதே மாதிரி தென் மாவட்டங்கள் அந்த பக்கம் எடுத்திங்கன்னா தூத்துக்குடி உட்பட்ட எல்லா மாவட்டங்களையும் அங்கே மழை பெய்ந்து மிகப்பெரிய பாதிப்புகள் மத்திய அரசாங்கம் ஒத்த பைசா கூட நீங்கள் தரல அழகா கேட்கிறார் மக்கள் கணக்கெடுக்க முடியாத ஒன்றாக இருக்கக்கூடிய பி எம் கேர் ஞாபகம் இருக்க உங்களுக்கு அதில் வந்து ஐம்பதாயிரம் கோடியை தமிழக ஆளுநர் வெள்ள நிவாரண வகைக்காக பி கேர் என்று சொல்லக்கூடிய அதுல ஒரு ஐம்பதாயிரம் கோடியை வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் ஆளுநர் ஓட்டம் பிடிக்கிறாரே பாருங்க பதில் சொல்ல முடியுது இதுக்கு பிஎம் கேர் என்னாச்சு பதில் சொல்லுவாரா வெள்ள நிவாரணத்துக்கு இது வரைக்கும் மொத்த பைசா தராம இருக்கிறார பதில் சொல்லுவாரா ஆள் கிளம்பி போயிட்டு என்ன சாக்கு தேசிய கீதம் பாடப்படவில்லை ஏதாவது ஒரு காரணம் வேணும் இல்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதாங்க இந்த சங் பரிவாரத்துடைய அந்த முகமூடியே வந்து என்னது பொய் தானே அவங்களுடைய மூலதனமே என்னன்னு பார்த்தீங்கன்னா பொய் தான் பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றி இப்படிதான் போயிட்டு இருக்கா அவங்க வண்டி கேட்ட கேள்விக்கு அங்கே பதில் சொல்ல முடியாம திறறி போய் முகமெல்லாம் செவந்து போய் வெளியே போடுறாரு இவர் செஞ்ச இந்த செயல் இருக்குல்ல இது வந்து சட்டத்துக்கு புறம்பான ஒன்று அவர் அவர்கிட்ட ஒப்புதல் வாங்கி தானே நாங்கள் வந்து பண்ணோம் ஏதாவது குறைகள் இருந்தால் அவர் அழகாக வந்து சுட்டி காட்டி இருக்கலாமே அதே போல சபையுடைய மரபு என்பதே இதுதானே அவர் ஏன் வந்து இந்த மாதிரி செய்யணும் என்று அதே மாதிரி இதை கண்டித்து பல்வேறு அரசியல் தலைவர்கள் கூட என்ன செய்கிறாங்க இது ஜனநாயகத்துக்கு அழகானது இல்லை அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு மாற்றமாக ஆளுநர் வந்து நடந்திருக்கிறார் இந்த மாதிரி நிலை வந்து சரியில்லை அப்படின்லாம் வந்து கருத்துகள் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள் உங்களுக்கு உதாரணமாக சொல்வதாக இருந்தால் தோழர் தோல் திருமா அவர்களில் இருந்து அதே மாதிரி அன்புமணி அவங்க பாமக அவங்களில் காங்கிரஸ் அழகிரி அவங்கல இருந்து ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவங்கல இருந்து எல்லாருமே கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்கிறார்கள் இது வந்து சரியில்லாத ஒண்ணுங்க இப்படி வந்து ஜனநாயக மரபுக்கு மாற்றமா நடந்துட்டாரு என்றெல்லாம் தங்களுடைய கண்டன சட்டத்தின் அடிப்படையில் இவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அதே மாதிரி என்னன்னு புரியாத ஒரு நபராக இருக்கிறாரு தமிழக அரசோடு மோதல் போக்கத்தான் இவர் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிறாரு இப்படிப்பட்ட நபர் வந்து இங்கு இருப்பதை விட அவர் எங்காவது செல்வது சிறந்தது போன்று இன்னும் வலிமையாக கருத்துக்கள் சொல்லப்படுகிறது எதிர்ப்புகள் வந்து வலுத்து கொண்டிருக்கிறது இந்த அப்பாவு அவங்க பேசக்கூடிய அந்த இடத்துல மிக தெளிவாக ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார்கள் கோல் வாக்கர் கோட்சே இவர்களுடைய வழியில் வந்தவர்களை விட தமிழக இந்த அரசாங்கமும் இந்த சட்டமன்றத்தில் இருப்பவர்களும் ஒன்றும் சலைத்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி மிக தெளிவா வந்து பதிவு பண்ற அதாவது எல்லோருக்கும் நிறைய கருத்துகள் இருக்கு அவற்றையெல்லாம் பேசுவது மரபல்ல மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற ஆளுநர் அவர்களை இந்த அரசு முதல்வர் முதலமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ கருத்து கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் மாண்போடு நடத்துவதுதான் இந்த தமிழக அரசினுடைய பண்பு முதல்வருடைய பண்பு அதில் மாற்றமில்லை நம்முடைய மாண்முக ஆளுநரை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் உங்கள் மனதில் இருப்பதை நீங்கள் சொன்னீர்கள் எங்கள் மனதில் இருப்பதை இவ்வளவு பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டிருக்கின்றது ஒரு பைசா கூட நிதி தரவில்லை பல லட்சம் கோடி ரூபாய் உள்ளது பி எம் கேர் பண்டு இந்திய மக்களால் கணக்கெழுத முடியாத கணக்கு கேட்க முடியாத பண்டில் இருந்தாவது ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை ஐயா வாங்கி தந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் கேட்கலாமே நீங்கள் சவார்கர் வழியில் வந்தவர்களுக்கும் கோச்சே வழியில் வந்தவர்களுக்கும் சற்றம் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புகாவை முன்னோர் அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய செயலும் வந்து அமைந்திருக்கிறது ஆளுநருடைய இந்த முறையற்ற செயல் நடக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சபாநாயகராக இருந்து மிக துணிவாக என்ன செய்கிறாரு அவர் கையில் எடுத்து அழகான முறையில் வழி நடத்தக்கூடிய அந்த ஒன்று இருக்கு பாருங்க தெளிவாக அடிக்கிறார் அவர் இன்னும் ஒரு படி மேலே போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் தலத்தில் எவ்வளோ வேகமாக போது பாருங்க ஒரு செஞ்ச இந்த செயலை சாதாரண செயலா தமிழ்நாட்டு மக்கள் தங்களை யார் ஆள வேண்டும் என்று முடிவு செய்து இந்த ஆட்சியை தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சிருக்காங்க அறிக்கையை தயாரித்து இவரிடம் ஒப்புதல் பெற்று தான் அதை வந்து கொடுத்துருக்கிறார்கள் அந்த ஒன்ன வந்துட்டு நான் இதை வாசிக்க மாட்டேன் நான் அதை வாசிக்க மாட்டேன் கேட்ட தேசிய கீதம் பாடல என்று பசுப்பு வார்த்தைகளை சொல்லி போகக்கூடிய ஒன்று சரியான ஒன்றா அப்ப மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க காலத்துல இறங்கி கெட் அவுட் ரவி என்று அது ஒரு பக்கம் பரவலாக ஓடிக்கொண்டு இருப்பதையும் நம்ம பார்க்கிறோம் இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாங்க அப்படி என்னதான் ஆளுநர் ரவி வந்து சொல்ல மறுத்தது என்ன தமிழ்நாட்டில் ஒருபோதும் குடியுரிமை திருத்த சட்டம் அமுல்படுத்தப்படாது என்பதில் தமிழக அரசு மிக உறுதியாக இருக்கிறது இதை வந்து படிக்க மறுத்து இருக்கிறார் தமிழக அரசாங்கம் அவங்களுடைய நிலையை மிக தெளிவாக உறுதியாக இந்த நாட்டுடைய நலனை கருத்தில் கொண்டு ஒட்டுமொத்தமாக அண்ணன் தம்பிகளாக மாமான் மச்சானர்களாக வாழக்கூடிய இந்த தமிழக மக்களுடைய நலத்தில் கவனம் கொண்டு அழகான முறையில் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை அவர்கள் வந்து அறிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள் இதை வந்து மறுத்திருக்கிறார் அப்ப இவர்களுடைய இந்த எண்ணமே என்னன்னா இப்போ உத்தரகாண்ட்ல கொண்டு வந்தது போல பொது சிவில் சட்டம் அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு இருக்கக்கூடிய அந்த மைனஸ் எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க மக்கள் அதனுடைய கருத்துக்கள் சொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது இந்த மாதிரி தமிழக அரசாங்கம் கொடுத்த ஒன்ன தான் இவர் வந்து படிக்காம விட்டு இருக்கிறாரு இன்னும் ரெண்டு மூணு விஷயம் இருக்கு மருத்துவ சுற்றுலாவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது சமூக நீதி மத நல்லிணக்கம் பகுத்தறிவு சிந்தனை மக்களாட்சியின் மாண்புகள் போன்றவற்றில் நாட்டிற்கே வழிகாட்டியாக தமிழகம் திகழ்கிறது தமிழ்நாட்டில் சமூக நல்லிணக்கத்தை பேணி பாதுகாப்பதில் நமது அரசு உறுதியாக இருக்கிறது இப்ப இந்த மாதிரி விஷயம் ஆளுநர் ரவி படிக்க மறுத்திருக்கிறார் அவர் படிக்க மறுத்த வரிகள் என்று வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள் அப்ப இதெல்லாம் வந்து ஒற்றுமைக்கு எவ்வளோ முக்கியமான ஒன்றுங்க ஒரு அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அந்த மக்களுடைய நலனுக்காக ஏன்னா அவங்களுக்கு தானே தெரியும் தமிழ்நாட்டில் எல்லா மதத்தவர்களும் அண்ணன் தம்பிகளாக மாமான் மச்சான்களாக உறவு முறையை வைத்து அழைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அன்பாக பண்பாக வாழ்ந்து வரக்கூடிய இந்த நாட்டில் நான் வந்து எசியை கொண்டு வருவேன் குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வருவேன் அப்படின்னா அப்போ அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசாங்கம் மக்களை பாதுகாக்க அதை வந்து முன்மொழிகிறாங்க அதை அறிக்கையாக அவங்களுக்கு கொடுக்குறாங்க அரசாங்கம் கொடுக்க வேண்டியதை வாசிக்க வேண்டியது தானே ஒரு ஆளுடைய வேலை அரசியல் சட்டம் சொல்லுது அப்ப என்பது அமைந்திருக்கிறது என்பதை நாமும் என்ன செய்கிறோம் பதிவு செய்கிறோம் இதற்கு பல எதிர்கட்சி தலைவர்களும் மக்களும் கடுமையான தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் கெட் அவுட் ரவி என்று சொல்லக்கூடிய ஹேஷ்டேக்கை போட்டு எக்ஸ் தளத்தில் செய்திகள் பரவலாக சென்று கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிலையை நம்ம பார்க்கிறோம் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு அறிக்கையை தான் ஆளுநர் வந்து படிக்கணும் அப்படின்றத மரபு ஆனால் இவருடைய நிலை எப்படி இருக்கு எனக்கு மத்தியிலிருந்து அங்கிருந்து என்ன சொல்லுவாங்களோ அதை செய்வேன் இங்க உள்ள அரசாங்கம் என்ன சொல்லுகிறதோ இங்க உள்ள நாட்டு மக்களுக்கு எது நலனோ எது நல்லதோ அதை செய்வதற்குத்தானே ஆளுநர் நீங்க ஒரு தகவலை சொன்னாலோ அல்லது உங்களுடைய கருத்துக்களை நான் பிரதிபலிக்க மாட்டேன் மாறாக என்னுடைய மேலிடம் எங்களுக்கு என்ன சொல்லுதோ அதைத்தான் வந்து நான் செய்வேன் அப்படின்னா இது வந்து சரியான போக்காக இது அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா இவருடைய நிலையை அப்படி தாங்க இருக்குது அரசாங்கத்தை நிர்பந்திக்கக்கூடிய நீங்கள் என்ன கருத்தில் இருந்தாலும் எங்கள் கருத்துக்கு தான் நீங்கள் வந்தாகணும் என்று நிர்பந்திக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இவருடைய இருந்து பொதுமக்களாக நம்ம அதை கவனிக்கணும் அதை வந்து புரிந்து கொள்ள முடிகிறது அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் வரக்கூடிய நம்மளுடைய எதிர்காலத்தில் ஏன்னா இந்த மாதிரி தேர்தல் தான் மக்களுடைய நினைப்பே வந்து அரசாங்கத்துக்கு வருகிறது இது போன்ற போக்குகள் தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம மிகுந்த கவனத்தோடு செயலாற்ற கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்